ஸ்ரீராம் ஸ்ரீராம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. திருமலா திருப்பதியில் நெய்யில் கலப்படம்னு சொல்லி அந்த பிரச்சனையே இன்னும் ஒரு முடிவுக்கு கூட வரல, இன்னும் அது ஓஞ்ச பாடில்லை. அதுக்குள்ளேயே ஸ்ரீரங்கத்தில் இன்று புரட்டாசி சனிக்கிழமை ஸ்ரீ ரங்கநாத சுவாமி கோவிலிலே கோவிலுக்கு வெளியிலே இருந்து ஏதோ ஒரு தின்பண்டத்தை செய்து யாரோ ஒருவர் கோவிலுக்குள்ளே கொண்டு வந்து, அதுவும் ஒரு குட்டியான வண்டியில கொண்டு வந்து கோவிலுக்கு முன்னாடி ஆரியபடாள் வாசல் முன்னாடி வைத்து பொதுமக்களுக்கு விநியோகம் செஞ்சிருக்கான். யார் இவன்? திமுக கட்சியில ஸ்ரீரங்கத்தில் பலகாலமாக ரவுடி தொழில் செய்து கொண்டிருக்கிற ராம்குமார் என்பவன். இவனுக்கு இந்த கோவிலிலே வெளியிலிருந்து சமைக்கப்பட்ட ஒரு பொருளை கொண்டு வந்து உள்ளே வைத்து, அதுவும் ஒரு வண்டியில எடுத்துன்னு வந்து 4 சக்கர வண்டியிலே எடுத்து கொண்டு வந்து உள்ளே வைத்து, பெருமானுக்கு முன்பே, கருடனுக்கு முன்பே, துவஜஸ்தம்பத்திற்கு முன்பே, ஆரியபடால் வாசலுக்கு முன்பே 4 சக்கர வாகனத்தை கொண்டு வந்து வைத்து அலுமினிய பாத்திரங்களிலே வெளியிலே எங்கோ தயார் செய்யப்பட்ட ஏதோ ஒரு பொருளை அதில் என்னெல்லாம் போட்டாங்கன்னு யாருக்காவது தெரியுமா? என்ன இருக்குன்னு யாருக்காவது தெரியுமா? சனாதனத்தை ஒழிப்போம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற உதயநிதி ஸ்டாலின் கட்சியில் இருக்கிற ராம்குமார் என்கிற இந்த ரவுடி, ஸ்ரீரங்கத்து ரவுடி, ஸ்ரீரங்கத்து கோவிலுக்குள்ள வெளியிலிருந்து எதையோ ஒன்று கொண்டு வந்து இங்கே வைத்து விற்றால் இதுல என்ன இருக்குன்னு யாருக்கு தெரியும்? இதை அனுமதித்தது இந்த கோவிலுடைய இணை ஆணையர் செயல் அலுவலர். யார் அந்த ஆள்? அந்த ஆள் இருப்பதே சட்ட விரோதமான செயல். இந்த கோவிலுக்கு அறங்காவலர்கள் நியமிக்கப்படாமல் பரம்பரை அறங்காவலர்கள் இருக்கும் பொழுது அவர்களை செயல்பட விடாமல் தடுத்து கொண்டு இந்த கோவிலுடைய EO JC ஆகிய அந்த ஒரு நபர் சட்ட விரோதமாக இந்த கோவிலில் இருந்து கொண்டு இந்து சமய அறநிலைத்துறை ஆணையரின் ஆசியுடன், இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சருடைய ஆசியுடன் இந்த கோவிலுக்குள்ளே வெளியிலிருந்து செய்து கொண்டு வந்த இந்த பதார்த்தத்தை கோவிலுக்குள்ளே வைத்து விநியோகம் செய்யக்கூடிய அளவிற்கு இங்கே துளிர்விட்டு கொண்டிருக்கிறது ஸ்ரீரங்கம். புரட்டாசி சனிக்கிழமை கடந்த 5 வருடங்களாக ஒரு புரட்டாசி சனிக்கிழமையிலும் பெருமாளுக்கு நடக்க வேண்டிய 6 கால பூஜைகள் நடப்பதில்லை. முக்கியமாக பெரிய அவசரம் என்று சொல்லப்படுகிற உச்சிகால பூஜை நடப்பதே இல்லை. அதையெல்லாம் தடுத்து நிறுத்திட்டு வரிசையா மக்கள் வருகிறார்கள் என்று டிக்கெட்டு விற்று கொண்டு பணம் கல்லா கட்டி கொண்டு இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறை, இந்த துறை இந்த ராஜ்குமார் என்கிற இந்த ரவுடியை எப்படி இங்கே உள்ளே அனுமதித்தார்கள்? அந்த மனிதன் எந்த அதிகாரத்துடன் இந்த கோவிலுக்குள்ளே வந்து இந்த பதார்த்தத்தை வெளியிலே இருந்து கொண்டு வந்து வந்து வித்தான்? இதுல என்ன என்னெல்லாம் கலந்துருக்கு? இதுல இருக்கிற சாப்பிட்டுட்டு போறவங்களுக்கு உடம்பு கெடுதினாக்க அதுக்கு யார் பொறுப்பாவாங்க?
இந்த கோவில் இணையாணையர் செயலர் தான் பொறுப்பாக வேண்டும். இப்படி ஆளாளுக்கு வெளியிலிருந்து செய்து கொண்டு வந்து கோவிலுக்குள்ளே வைத்து விநியோகம் செய்யக்கூடிய நிலை ஏற்பட்டால் அப்புறம் இந்த கோவில் கட்டுக்கடங்காமல் தான் போகும். சில வருடங்களுக்கு முன்பே இஸ்லாமியர் ஒருவர் இந்த கோவிலுக்குள்ளே வந்தார். அவரும் நாளைக்கு சொல்வார், நானும் ஸ்ரீ வைஷ்ணவன் தான், நானும் விநியோகம் பண்றேன்னு கண்டத்தையும் கொண்டு வந்து விநியோகம் பண்ண ஆரம்பிச்சான்னாக்க இது எங்க போய் முடியும்? இந்த பதார்த்தத்திலே கொண்டு வந்து வைத்து விற்ற பதார்த்தத்திலே என்ன இருந்தது என்று யார் ஆராய்ச்சி செய்வார்கள் இனிமேல்? இதை முதலிலே அனுமதித்தது பெருங்குற்றம். இந்த ஸ்ரீரங்கம் கோவிலிலே நடக்கிற அட்டூழியம், குறிப்பாக இந்த திமுக ஆட்சி, நான் எப்பயுமே திமுக குறிப்பிட்டு சொல்றதில்லை, ஆனால் இப்போ சொல்றேன். ஸ்ரீரங்கத்தில் திரு KN Nehru அவர்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டிலே இந்த ஊரை வைத்திருக்க வேண்டும். அவருக்கு மிஞ்சிதான் எதுவுமே நடக்க முடியும். அப்படி இருக்க அவருடைய அனுமதியின் பேரில் தான் இது நடந்ததா என்பதை திரு KN Nehru அவர்கள் விளக்க வேண்டும். இதற்கான புகாரை இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் மற்றும் இந்த கோவிலுடைய குமாஸ்தா EOவுக்கும் அனுப்பியிருக்கிறேன். 3 நாட்களுக்குள்ளே அவர்கள் இதற்கான தக்க பதிலை கொடுக்கவில்லை என்றால் சட்ட ரீதியான நடவடிக்கையை நான் எடுப்பேன் என்பதையும் அதிலே குறிப்பிட்டு எழுதியிருக்கிறேன். இப்போ 4 நாளைக்கு முன்னாடி திருப்பதி லட்டுல என்னத்தையோ கலந்துட்டாங்கன்னு குறையோ முறையோ குறையோ முறையோன்னு கத்தினாங்க இல்லையா இந்த இந்து போராளிகள், அவர்களெல்லாம் எங்கே போனார்கள் என்று நான் இப்போ பார்க்கிறேன். இது ஸ்ரீரங்கத்தில் மட்டும் நடக்கல என்பதை நான் குறிப்பாக சொல்லிக் கொள்கிறேன். இது தமிழ்நாட்டிலே இருக்கிற அனைத்து கோவில்களிலும் இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. யாருக்காவது பிறந்த நாள்னாக்கா அவனுடைய பிறந்த நாளுக்கு அன்னதானம் கோவிலில் நடக்குமா? என்ன அநியாயம் இது, என்ன அட்டூழியம் இது! இதை நீங்க வேற இடத்துல ஒரு போய் ஒரு சர்ச்சிலையோ ஒரு மசூதிலையோ நீங்க அன்னதானம் ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? உங்களுக்கெல்லாம் வெக்கமான சூடு சொரணை இருந்துனாக்க, நீங்க சாப்பாட்டில் உப்பு தான் போட்டு சாப்பிட்றீங்கன்னாக்க, நீங்க சட்டத்தை மதிக்கிறவர்களாக இருந்தால் இப்படிப்பட்ட தவறான செயல்களுக்கு இடம் கொடுக்க மாட்டீர்கள். இதற்கான சரியான ஒரு தீர்வை நீங்கள் உடனுக்குடனே எடுக்கவில்லை என்றால் சட்ட ரீதியான நடவடிக்கையை நான் எடுப்பேன். இந்து போராளிகள் இன்னும் சுத்தி கொண்டிருப்பவர்கள் எங்கே போகிறார்கள் என்று நான் பார்க்கிறேன். திருமலையிலே என்னத்தையோ கலந்துட்டாங்கன்னு சொல்றீங்க இல்லையா, இன்னைக்கு ஸ்ரீரங்கத்தில் விநியோகம் செய்யப்பட்டது என்ன, அதற்குள்ள என்னென்னலாம் இருந்தது, அது எங்கே தயாரிக்கப்பட்டது, யாரால் தயாரிக்கப்பட்டது, யார் அதற்கு உள்ளே வைத்து விநியோகம் செய்ய அனுமதி கொடுத்தார்கள், அதை ஒரு 4 சக்கர வாகனத்திலே வைத்து கோவிலுக்குள்ளே வைத்து அதை விநியோகம் செய்ய அனுமதி கொடுத்தது யார், இந்த ராம்குமார் என்பவனுக்கும் இந்த கோவிலுடைய நிர்வாகத்திற்கும் என்ன சம்பந்தம்? சில நாட்களுக்கு முன்பே காட்டழகிய சிங்கர் கோவிலிலே பேசக்கூடாத வார்த்தைகளை எல்லாம் பேசி அந்த கோவிலுடைய சிப்பந்தியை வம்புக்கிழுத்தவன் இந்த ராம்குமார் என்பவன். இந்த ராம்குமார் கோவிலுடைய எல்லா விஷயத்திலையும் தலையிட்டுக் கொண்டிருக்கிறார் என்பது எல்லோருக்கும் தெரிய வேண்டிய ஒன்று. இதற்கு ஒரு முடிவை இந்து சமய அறநிலைத்துறை கட்டவில்லை என்றால் சட்ட ரீதியான நடவடிக்கையை பன்மடங்கு வீரியத்துடன் நான் எடுப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கு மேலே நாங்கள் பொறுக்க முடியாது. என்னைக்குமே பெருமாளுக்கு பூஜை நடக்கிறது கிடையாது. புரட்டாசி சனிக்கிழமையாவது நடக்குமானா அன்னைக்கும் நடக்கிறது கிடையாது. அன்னைக்கு என்ன நடக்கிறதுனா வெளியிலிருந்து எங்கேயோ யாரோ எப்படி செய்தார்கள், அதில் என்ன இருக்கிறது என்று எதுவுமே தெரியாமல் அதை செய்து 4 சக்கர வாகனத்தில் கோவிலில் ரைட் ராயலா ஆரியபடால் வாசலுக்கு முன்னாடி வைத்து எல்லாருக்கும் எதிர்க்கே விநியோகம் செய்யக்கூடிய திமிர் இந்த ராம்குமாருக்கு இருக்கும் என்றால் அந்த திமிருக்கு இடம் கொடுத்தது யார் என்கிற இந்த விவரங்களை இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர் 3 நாட்களுக்குள் எனக்கு எழுத்துப்பூர்வமாக அனுப்பவில்லை என்றால் சட்ட ரீதியான நடவடிக்கையை நான் எடுப்பேன் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத்துளதால் இல்லை எனக்கு எதிர், இல்லை எனக்கு எதிர், இல்லை எனக்கு எதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
ஸ்ரீராம் ஸ்ரீராம்.